குருவே சரணம். என் உடம்புல ரத்த ஓட்டம் ரொம்ப ஸ்பீடாக, நல்ல ஆரோக்கியமாக, நல்ல ஆக்டிவாக இல்லை. ரத்தமும் நல்ல ஆரோக்கியமாக இல்லை. ரத்த ஓட்டத்துலேயும் வேகம் இல்லை, ரத்தமும் எனக்கு ஆரோக்கியமாக இல்லை. இது எனக்கு சரியாகணும் அப்படின்னு ஆசை இருக்கா? என்னோட சிறுநீரகம், அதாவது கிட்னி, அதனுடைய செயல்பாடு சரியில்லை. அது எப்படி கண்டுபிடிக்குது? ட்ராவல் இல்லைன்னா காலை தொங்க போட்டுட்டு இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கால் வீங்கின மாதிரி இருக்கும். பிரார்த்தனைகள்லாம் பிரார்த்தனை செஞ்சால் உடனே நடக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிட்னியோட செயல்திறன் குறைஞ்சிருக்குங்கிறது அர்த்தமாகும். சுறுசுறுப்பாக என்னால் இருக்க முடியல. ரத்த ஓட்டம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். இப்படி ஒரு தேவை இருக்கா? மனம் ரொம்ப நிதானமாக அமைதியாக இருக்கணும். நல்ல எண்ணங்கள், சிந்தனைகள் நமக்குள்ளார உருவாகணும். இப்படி ஒரு தேவை இருந்தால் இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய முத்திரை அதற்கு ஒரு அருமையான தீர்வை கொடுக்கும். ரொம்ப வைத்தியமெல்லாம் கிடையாது, ரொம்ப அருமையாக அழகாக நிரந்தர தீர்வை கொடுக்கும். என்ன செய்யணும்? இடது கையில் ஜலமுத்திரை வச்சுக்கணும், வலது கையில் சின்முத்திரை வச்சுக்கணும். இடது கையில் ஜலமுத்திரை, வலது கையில் சின்முத்திரை. ஜலமுத்திரைங்கிறது பெருவிரலும் சுண்டு விரலும் தொட்டபடி, சின்முத்திரைங்கிறது பெருவிரலும் ஆள்காட்டி விரலும் தொட்டபடி. இப்படி வச்சுக்கிட்டு நிதானமான சுவாசம், உள்ள நிதானமாக இழுக்கணும், அதிக நேரம் நிறுத்தணும், நிதானமாக வெளியே விடணும். இப்படி 15 நிமிடங்கள் காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு நேரம் செய்ய போதுமானது. பார்த்துக்குங்க, இரத்த ஓட்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரத்தம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படியே படிப்படியாக குணமாகி முழுசாக குணமாயிரும். சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை முழுசாக குணமாகும். மனம் நல்ல அமைதியாக இருக்கும், நல்ல எண்ணங்கள் உருவாகும். நம்மளை சுற்றி பாசிட்டிவான வைப்ஸ் வர்றதை உங்களால் நல்லா உணர முடியும். குருவே சரணம்.